ஹலோ வியூவர்ஸ், வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி எபிசோடை பொறுத்த வரைக்கும் வீரா கழுத்தில் இருக்கக்கூடிய தாலியை வாங்குறதுக்காகவே சவுந்தரபாண்டி சண்முகம் வீட்டுக்கு போகிறாரு. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் அவர் நினச்சது நடக்கலை. அப்படி என்ன விஷயம் நடந்தது அப்படின்றதான் இன்றைக்கி எபிசோட். சரி, என்ன தான் நடந்தது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சீனை பொறுத்த வரைக்கும் ஜெயிலர் அம்மா முத்துப்பாண்டியை மீட் பண்ணுறதுக்காக ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. சூடாமணியோடைய மருமகன் தானே நீங்கள் அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டியை விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னென்னு தெரியல, சூடாமணி நாலஞ்சு நாளாக என்னுடைய கனவுல வர்றாங்க, ஏதோ சொல்ல நினைக்கிறாங்க, ஆனால் என்னென்னு தான் எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்ப விஷயத்தை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும், அந்த அறிவழகனை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது அறிவழகனை கூப்பிட்டு அன்னைக்கு என்ன விஷயங்கள்லாம் நடந்ததோ அதை ஒன்று விடாமல் என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி அறிவழகன் கிட்ட கேட்குறாங்க. அப்போது அறிவழகன் சொல்கிறாரு, ரத்னாவுக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குது, இருந்தாலும் சண்முகம் மனசு வச்சாதான் நான் ரத்னா கூட சேர்ந்து வாழ முடியும் அப்படின்னு சொல்லும்போது ஜெயிலர் அம்மாவுக்கு ஒன்றும் புரியலை. இதை பற்றி முத்துப்பாண்டி கிட்ட கேட்குறாங்க. அப்போது முத்துப்பாண்டி சொல்கிறது, குடும்ப சூழல், பண பிரச்சனை, இப்படி ஒரு கல்யாணம், இது எல்லாம் தான் சண்முகத்துடைய கோபத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்ல, ஸோ அந்த இடத்துல ஜெயிலர் அம்மா அறிவழகன் கிட்ட நடந்த விஷயத்த ஒன்று விடாமல் கேட்குறாங்க. அறிவழகனும் எல்லா விஷயத்தையுமே இங்கே ஜெயிலர் அம்மா கிட்ட சொல்லிட்டாங்க. ஸோ ஃபர்தராக இந்த கேஸில் என்னென்ன டீட்டெயில் இருக்கோ அதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஜெயிலர் அம்மா சண்முகத்தை பார்க்க சண்முகம் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இன்னொரு பக்கம் சவுந்தரபாண்டியோடைய பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீரா என் வீட்டு மருமக, என் வீட்டுக்கு தான் இரு வரணும், என் வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வீராவை நான் கூப்பிடுவேன். ஆனால் சண்முகம் இருக்கிற கோவத்தில் அவன் அனுப்ப மாட்டேன்னு அவன் கோவப்படுவான். உன் தங்கச்சியாக இந்த வீட்டில் இருக்கணும்னா தாலியை கழட்டி என்கிட்ட கொடுத்துருன்னு நான் அவன்கிட்ட கேட்பேன், கோவத்தில் அவனும் தாலியை கட்டி கொடுத்துருவான் அப்படின்னு சவுந்தரபாண்டியா ஒரு திட்டத்தை வகுத்து நேராக சண்முகம் வீட்டுக்கு போகிறாங்க. போன மாதிரி இவர் என்ன நினச்சாரோ அதே மாதிரி என் மருமகளை கூப்பிடுங்க, என் மருமகளை என் வீட்டுக்கு நான் அழைச்சிட்டு போக போகிறேன் அப்படின்னு சொன்னதும் பரணிக்கு ஒன்றுமே புரியலை. சண்முகத்தை கூப்பிடுறாங்க. சண்முகமும் வந்து நிற்கிறாரு. என் மருமகளை என் வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயத்த ரொம்ப கூலாகவே ஹேண்டில் பண்ணுறாரு சண்முகம். அப்போது வீராவை கூப்பிட, வா மருமகளே நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்ல, நான் எதுக்கு அங்கே வரணும் அப்படின்னு வீரா ஒரு பக்கம் கோவப்பட்டு கேட்க, என் மகன் உன் கழுத்தில் தாலி கட்டியிருக்கான், அப்படி இருக்கும்போது நீ என் வீட்டில் தானே வாழ்கிறது முறை, ஸோ அதனால் வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது என்னால் வர முடியாது, என்கிட்ட ஏன் கேட்குறீங்க, என் அண்ணன் என்ன சொல்கிறாரோ அதுதான் அப்படின்னு சண்முகத்துக்கிட்ட சொல்ல, அப்போது சண்முகத்துக்கிட்ட சவுந்தரபாண்டி வந்து சொல்கிறது, மூத்த பொண்ணு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், இந்த பொண்ணையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், இந்த ஊர்லேயே வசதியானவன் நான் தான், குறைஞ்ச செலவில் கல்யாணத்தை பண்ணி சொத்து ஃபுல்லாக நீயே ஆட்டையை போட்டேன்னு சொல்லி சண்முகத்தை அவமானப்படுத்த, அப்போது சண்முகம் சவுந்தரபாண்டி எதை நினச்சி வீட்டுக்கு வந்திருக்காரு அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்க. என்ன மாமனாரே, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நாம யாருன்னு இந்த ஊருக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது நீ என்ன திட்டத்தோடு வந்தேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சவுந்தரபாண்டியோட மூக்கை வந்து உடச்சி விடுறாரு. சவுந்தரபாண்டி நினச்சது நடக்கலை அப்படின்னதும் அப்படியே பேச்சை மாற்றுறாங்க. நீ என் வீட்டுக்கு வரலன்னா உன் கழுத்தில் இருக்கக்கூடிய தாலியை கழட்டி என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரெயிட்டாகவே வீரா கிட்டே கேட்கும்போது, அது எதுக்கு உங்ககிட்ட நான் கொடுக்கணும், கட்டுனவனை வர சொல்கிறேங்க, அடுத்து நான் முகத்தில் வீசி எறிகிறேன் அப்படின்னு சொல்ல இங்கே சவுந்தரபாண்டி செம ஷாக்காக ஆகிறாங்க. இன்னொரு பக்கம் சண்முகத்தை மீட் பண்ணுறதுக்காக ஜெயிலரம்மா சண்முகம் வீட்டுக்கு வராங்க. இதோட எபிசோடை முடிக்கிறாங்க. செம இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடு தானே. சரி, அடுத்தடுத்து என்ன மாதிரியான சுவாரஸ்யத்தோடு கதைக்கள நகர்வை கொண்டு வராங்க அப்படின்றது நாமளும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைய பகுதி பற்றின உங்களுடைய கருத்தை வழக்கம் போல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லி இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.